வணக்கம். இன்னைக்கு இந்த சட்டப்பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ப்ராசிக்யூஷன் தரப்புல அவங்களோட விட்னஸை வந்து ரீகால் ஆர் ரீஎக்ஸாமினேஷன் பர்பஸ்க்காக வந்து Recall Petition ஃபைல் பண்ணும்போது, அந்த ரீகால் பெட்டிஷனில் பார்க்கும்போது ஒரு வெளிப்படையாக வந்து காரணத்தை சொல்லாமல் அந்த ரீகால் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணும்போது அதை அலோ பண்ணலாமா அப்படின்றதுக்காக மேகாலயா ஹைகோர்ட்டில் நடைபெற்ற ஒரு வழக்கில் வந்து எவ்வாறு இதை வந்து தீர்மானித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். இப்போ இந்த வழக்குடைய பெயர் வந்து ஸ்ரீ நிஷால் லமுராக் versus State of Meghalaya, criminal revision petition number வந்து 18 of 2023. இந்த வழக்கில் வந்து மேகாலயா ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இந்த மாதிரி recall petition is not admissible in the absence of tangible reasons அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ரீகால் பெட்டிஷனை ப்ராசிக்யூஷன் தரப்பில் ஒரு விட்னஸை வந்து எக்ஸாமினேஷன் பண்ணிடுறாங்க. எக்ஸாமினேஷன் பண்ணிட்டு அதே விட்னஸை ரீகால் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ரீ எக்ஸாமினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீகால் பெட்டிஷனை வந்து ப்ராசிக்யூஷன் தரப்பில் ஃபைல் பண்ணுறாங்கன்னா, அப்போ எந்த பர்பஸுக்காக வந்து அந்த ரீகால் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ண போகிறாங்க? அது கூட வந்து அந்த எக்ஸாமினேஷன் இதற்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் சீஃப் எக்ஸாமினேஷனில் அந்த சாட்சியிடம் வந்து விசாரணை செய்யப்பட்ட கேள்விகளை வந்து திரும்ப கேட்கக்கூடாது. அப்படி ஒரு ரிப்பீட்டிவ் கொஷின்ஸை வந்து கேட்கறதுக்காக வந்து ஒரு ரீகால் பெட்டிஷனை ஃபைல் பண்ணாக்கா அதை வந்து அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதற்கு அப்புறம் வந்து இதில் இம்பார்ட்டண்ட்டாக வந்து என்ன விஷயத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபென்ஸ் சைடாக இருக்கிறவங்க நம்ம என்ன பார்க்கறது அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ ப்ராசிக்யூஷன் தரப்பில் ஒரு விட்னஸை கூப்பிட்றாங்கன்னா அந்த விட்னஸை எக்ஸாமினேஷன் பண்ணி முடிச்சுட்டு அதே விட்னஸை ப்ராசிக்யூஷன் தரப்பில் ரீ எக்ஸாமினேஷன் பண்ணுறதுக்காக Recall Petition ஃபைல் பண்ணுறாங்கன்னா, அப்போ அந்த விட்னஸ் வந்து அந்த பெட்டிஷனே அலோவ் பண்ணாலும் அந்த பெட்டிஷனில் வந்து அந்த விட்னஸிடம் வந்து மறுபடியும் ரீ எக்ஸாமினேஷன் பண்ணும்போது ஏற்கனவே கேட்கப்பட்ட சீஃப் எக்ஸாமினேஷன் கேள்வியை மறுபடியும் வந்து கேட்டு அவங்க ஏற்கனவே கொடுத்த அந்த சாட்சி விசாரணை வாக்குமூலத்தில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கொண்டு வராங்க எதிரிக்கு எதிராக அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து அந்த Recall Petition வந்து ஃபைல் பண்ண போறாங்க அப்படின்றது தெரிஞ்சதுன்னா, அப்ப இதற்காக தானே வந்து பார்க்கும்போது ப்ராசிக்யூஷன் சைடில் Recall Petition வந்து ஃபைல் பண்ணும்போது எந்த காரணத்துக்காக வந்து அவங்க ரீசனுக்காக ஃபைல் பண்றாங்க அப்படின்றத விவரத்தை வந்து சொல்லும்போது நாம் இதுக்கு அப்ஜெக்ஷன் கொடுத்து அந்த பெட்டிஷனை அலோவ் பண்ணக்கூடாது, கவுண்டர் வந்து ஃபைல் பண்ணலாம். அப்போ ஒரு ப்ராசிக்யூஷன் தரப்பில் ரீகால் பண்ணுறாங்க, ரீ எக்ஸாமினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதற்கு வந்து காரணத்தை தெளிவாக வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று தான் இந்த வழக்குடைய தீர்ப்பில் வந்து சொல்கிறாங்க.
அதே போல் அந்த Recall Petitionல அந்த சாட்சியிடம் வந்து மேற்கொண்டு எந்த விஷயத்தை பற்றி அவர்கள் வந்து கேள்வி கேட்பதற்காக அந்த சாட்சி வந்து ரீ எக்ஸாமினேஷன் பண்ணுறாங்க அப்படின்ற விபரத்தை வந்து சொல்லும்போது, அப்போ அந்த ரீ எக்ஸாமினேஷன் கேட்கக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த எந்த கேள்விகள் என்றதை பொறுத்து அந்த வழக்குடைய தீர்ப்பில் ஏதாவது மாற்றி அமைக்கப்படும், வழக்குடைய கோணத்தை வந்து மாற்றி அமைக்கப்படும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தால் தான் அந்த Recall Petitionஐ அலோவ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வழக்குடைய தீர்ப்பில் சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.